அனைவருக்கும் வணக்கம்மா. இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல பதிவை தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னா பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பஞ்சகவ்ய விளக்கு தாம்மா. இந்த விளக்கு எப்படி முதல்ல செய்கிறாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தான் செய்கிறாங்க. அதாவது பசுஞ்சாணம், அதனுடைய கோமியம், அப்புறம் பால், தயிர், நெய், இது எல்லா பொருளையும் சேர்த்து தான் செய்யப்பட்டது. இந்த விளக்கை ஏற்றுனோம்னா நமக்கு வந்து வீட்டில் வந்து எப்பயுமே வந்து ஒரு பாசிட்டிவான ந இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு நெகட்டிவ் தாட்டே வரவே வராது. ஒரு நல்ல விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். அதாவது நெ அதாவது எதிர்மறை ஆற்றல் எதுவுமே நம்ம வீட்டில் இருக்காது. ஃபஸ்ட்டு இந்த விளக்கை ஏற்றும் போது எப்படின்னா, அதாவது ஒரு ஹோமம் வளர்த்ததுக்கான ஒரு பலனே நமக்கு கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மாதத்துக்கு ஒரு முறையாவது இந்த விளக்கை நம்ம ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நீங்கள் ஏற்றிட்டு உட்கார்ந்துருக்கும் போதே ப அதை உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அந்த வேண்டுதலை அந்த விளக்கு முன்னாடி வச்சு ஏற்றிட்டு நீங்கள் உட்காந்து மனதார நீங்கள் வேண்டும் போது கண்டிப்பாக நடக்கும். நான் போடுற ஒவ்வொரு பதிவுமே நான் அனுபவித்த உண்மையை தான்ப்பா சொல்லுவேன். நீங்கள் யாருமே வந்து இது நடக்குமோ நடக்காதோ அப்படிங்கிற எப்பயுமே நான் சொல்கிறது என்னன்னா, எந்த ஒரு விஷயம் நம்ம செய்யறதா இருந்தாலும் இது நடக்கும் நடக்காது அப்படின்னு எப்பயுமே நீ நெகட்டிவாக எண்ணுனோம்னா நமக்கு அது நடக்கவே நடக்காது. நான் எப்பயுமே உங்கள்கிட்ட சொல்கிறது, நம்ம செய்கிற விஷயம் நல்லது தான் நடக்கும் அப்படின்ட்டு நம்ம செய்யணும். சரி வாங்க, இந்த விளக்கு எப்படி ஏற்றலாங்கிறத பார்க்கலாம். அதாவது வெள்ளிக்கிழமையில ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையில ஏற்றலாம். வெள்ளிக்கிழமையில அப்படிம்போது மே அதாவது பெரும்பாலும் நம்ம வந்து அந்த முகூர்த்தம் அதான் சொல்லுவோம்ல, பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவோம்ல, அந்த டைமில் ஏற்றுறதுங்கிறது ரொம்பவே ஒரு விசேஷம். மாலை நேரங்களது உங்களால் முடியல அப்படின்னா மாலை நேரங்களை ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா எப்படியாவது மாதத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் என்ன பண்ணுறேன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒன்றுமே இல்லைம்மா, ரொம்ப சிம்பிள் தான். இது எப்படின்னா, இந்த விளக்கு ஏற்றும் போது கீழே வந்து ஒரு தூபம் ஏற்று நம்ம தூபம் காட்டுவோம் பார்த்தீங்களா, அதாவது சாம்பிராணி தூபம் காட்டுவோம்ல, அதை வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா செம்பு தட்டு, சில்வர் தட்டு வைக்க வேணாம், செம்பு தட்டு இல்லைன்னா இதுக்கு மேலே இன்னும் ஒரு பெரிய அகல் கூட வச்சுக்கலாம். அந்த அகலை வச்சுட்டு இதில் பசு நெய் மட்டும்தாம்மா போடணும். எண்ணெய் ஊற்றி நீங்கள் ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த விளக்கு வந்து எரியவே எரியாது. அதனால் பசு நெய் போட்டுக்கோங்க. அதில் வந்து மேலே வந்து ரெட்டை திரி போட்டுக்கோங்க. ஒத்த திரி போட்டு எப்பயுமே நம்ம வந்து விளக்கு ஏற்றக்கூடாது. ரெட்டை திரி போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு எப்பயும் போல் விளக்கு ஏற்றும் போது விளக்கு ஏற்றுங்க. அது எப்பயும் போல் விளக்கு எரியிற போல தான் எரியும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எரிஞ்சு இந்த வந்து பஞ்சகவ்ய விளக்குமே வெறி எரிய ஆரம்பிச்சிரும். அது எரிஞ்ச பிறகு அந்த சாம்பலை வந்து நீங்கள் வந்து ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அது தினந்தோறும் நீங்கள் வந்து உங்கள் முகத்தில், அதாவது நெத்தியில் நீங்கள் வந்து அணிஞ்சிட்டு வரலாம். அதனால் நல்லா வந்து நம்ம வந்து நேர்மறை ஆற்றல் இருக்காது. ரெண்டாவது நம்ம வந்து அந்த யாராவது நம்மளை பார்த்து பில்லி சூனியம் அந்த மாதிரி செய்வனை செய்யறது இது எதுவுமே நமக்கு நம்ம வீட்டில் இந்த விளக்கு ஏற்றினோம்னா எல்லாமே தவிடு பொடியாகும். அப்படிங்கிறதுனால தான் இந்த விளக்கை மாதத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் ஏற்றுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். எல்லாரும் எல்லா நலமும் பெற்று வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை உங்களுக்கு சொல்கிறேம்மா. அனைவரும் நலமுடன் வாழணும்.